அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பிறையும் முக்கண்ணன் தரிசனம்ன்றதை பற்றி பார்க்கலாம். இப்போது மூன்றாம் பிறை சந்திரனின் மகிமை பற்றி நீ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். சாட்சாத் சர்வேஸ்வரனையே தரிசிக்கின்ற நாளே மூன்றாம் பிறை சந்திர தினம். ஏன்னா அன்றைக்கி வானத்தில் நீங்கள் தரிசிப்பது வெறும் சந்திரக்கே சந்திரக்கேற்று மட்டும் அல்ல, தேவாதி தேவர்களுக்கும் தேவ மூர்த்திகளுக்கும் சர்வேஸ்வரன் அளித்த வாக்கின்படி மூன்றாம் பிறை சந்திர தினத்தன்று சர்வேஸ்வரன் தன்னுடைய முடியில் மூன்றாம் பிறை சந்திரனை சூடி சந்திர மௌலீஸ்வரராக வானத்தில் காட்சி அளிக்கின்றார். எனவே ஒரு சிறிய கீற்றானாலும் நீங்கள் காண்பது சர்வேஸ்வரனின் தலைதான் ஆகும். எனவே மூன்றாம் பிறை ச தரிசனத்தன்று உங்கள் வீட்டில் மாடியில் மேல் பகுதியில் நிறைய அகல் விளக்குகளை சந்திர பிறை வடிவில் ஏற்றி வச்சு பலரும் ஒன்றாக சேர்ந்து சத்சங்க வழிபாடாக சந்திர மௌலீஸ்வரரை தியானம் செய்து மூன்றாம் பிறை சந்திரனை தரிசித்தால் அது மிகச்சிறந்த தீப ஜோதி வழிபாடாக மலர்கிறது என்று சொல்கின்றார்கள் பெரியவர்கள். ஏனென்றால் வானத்தில் சில வினாடிகளோ சில நிமிடங்களோ தோன்றுகின்ற இந்த மூன்றாம் பிறை சந்திரனுக்கு மகத்தான தெய்வீக சக்தி உண்டு. வீட்டில் குத்து விளக்கில் தீபத்தில் ஏற்றி பலரும் ஒன்றாக கூடி அமர்ந்து மூன்றாம் பிறை சந்திரனை தரிசித்தவாறு கூட்டு வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இதனால் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சக்தியானது குத்து விளக்கிலும் மற்ற விளக்குகளிலும் குடிக்கொண்டு சந்ததி சந்தியாக ஆண்டாண்டு காலமாக உங்கள் குடும்பங்களுக்கும் சந்ததிகளுக்கும் அருள் பாலிக்கும். எனவே நீங்கள் அனைவரும் மூன்றாம் பிறை தரிசனம் செய்து இறைவனை சர்வேஸ்வரனை வணங்கி அவன் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.